இயற்கை ஒரு இலவச மருந்தகம் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். சுக்கு, மிளகு, thippili என்ற பிரிக்க முடியாத சொல் வழக்கு தரும் செய்தி என்ன? மூன்று பொருட்களும் காரச்சுவையுடைய மூலிகை வகையை சார்ந்தது. இந்தியன் லாங் பெப்பர் என்றும் திருக்கடுகம் என்றும் அழைக்கப்படும் thippili உடல் வெப்பத்தை அதிகப்படுத்தி சைனஸ், சளி, இருமல், மூச்சு திணறல் போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு மிகவும் பயனுள்ள உணவு. வயிறு பொறுமல், மலச்சிக்கல், பசியின்மை, உடல் பருமன், வாய் துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகளுக்கும் நுரையீரலையும் கல்லீரலையும் சக்திப்படுத்தவும் உடலுக்கு தேவையான எதிர்ப்பாற்றலை கொடுக்கவும் கழிவுகளை வெளியேற்றவும் சிறந்த மூலிகை இந்த thippili. எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கும் thippili செடியைத்தான் ஸ்கிரீனில் பார்க்கிறீர்கள். இதன் இலைகள் வெற்றிலையைப் போலவே தான் இருக்கிறது. வெற்றிலை இளம் பச்சை நிறத்தில் இருக்கிறது. thippili இலை கரும்பச்சை நிறத்தில் இருக்கிறது. இந்த thippili வெண்மையான பூவாக மலர்ந்து முற்றும் போது கரும் பச்சை நிறத்திற்கு மாறி அறுவடை செய்யும் போது மரக்கலரில் இருக்கும். அதை நிழலில் உலர்த்தினால் கருப்பு நிறத்தில் மாறிவிடும். அரிசி thippili, பெருந்திப்பிலி என்று ரெண்டு வகை உண்டு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அரிசி thippili. இந்த thippili பச்சையாக செடியில் இருக்கும் போதே பறித்து வாயிலிட்டு மென்று பாருங்கள். மணம் நிறைந்த பூவின் வாசனை கமகமக்கும். இதன் இலையை மென்றாலும் அதே மணம் இருக்கும். அசைவ உணவு உண்டபின் இந்த செடியின் இலையையோ முற்றாத காயையோ பறித்து வாயிலிட்டால் வாய் மணக்கும். நர்சரியிலிருந்து ஒரே ஒரு சிறு செடியை வாங்கி ஒரு தொட்டியில் வைத்தால் அது கொடியாக படர்ந்து ஒவ்வொரு கணுவிலும் வேர் வைத்து நிலத்தில் பரவிவிடும். வெப்பமான இந்த செடி வளர்வதற்கு நேரடி வெயில் தேவையில்லை. நிழல் பாங்கான வெப்ப சூழல் போதும். thippili செடியை வெற்றிலை கொடியைப் போலவே வளர்க்க வேண்டும். நீண்ட நாள் பயிரான thippili செடியை பார்க்கவே ஒரு அழகாக செழிப்பாக இருக்கும். நம் மண்ணுக்கும் தட்பவெப்பத்திற்கும் ஏற்ற பயிர். திப்பிலியை நம் சமையலில் எப்படி பயன்படுத்துவது?
Thippili இலைகள், உளுந்து, கடலைப்பருப்பு, புளி, சுக்கு, கருவேப்பிள்ளை, மிளகாய், வெள்ளைப்பூண்டு மற்றும் உப்பு சேர்த்து வதக்கி துவையல் செய்யலாம். திப்பிலி ரசம் செய்து உணவில் சேர்த்து கொள்ளலாம். சுக்கு, மிளகு, திப்பிலியை சம அளவில் எடுத்து நிழலில் காய வைத்து பொடி செய்து வைத்து கொண்டால் சளி பிடிக்கும் போது தேனுடன் கலந்து எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகளுக்கு கூட இது மிகவும் நல்ல மருந்து. எளிதாக வளர்க்கக்கூடிய இந்த செடியை வளர்த்து பயன்படுத்தி நலமோடும் வளமோடும் வாழ வாழ்த்துகிறேன்.